ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கீரைக்கு பேர் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஊட்டியில் பருப்பு கீரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மார்க்கெட் போனோன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த கீரையை வாங்கிட்டு வந்து கடைஞ்சி சுட சுட இந்த கீரை குழம்போட கருவாடு வறுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்கள் ஊரில் இந்த கீரைக்கு என்ன பேருன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கீரையை எப்படி சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீரையை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். தண்டோடு சேர்த்திட்டு தான் இதை வந்துட்டு சேர்ப்போம். சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மெலிசாக கீரையை கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு பருப்பு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறமா ரெண்டு கிழங்க பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு மூணு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக அதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு விசில் விட்டுட்டு இறக்கிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா கடைஞ்சிட்டு இதில் தாளிப்பை கொட்டணும் அப்படின்னா சூப்பரான சுவையான ஊட்டி பருப்பு கீரை குழம்பு ரெடி. கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள்.